இது நம்ம பாலா பைட்ஸ். நிறைய பேரு வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. சோ அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இது போல வீடியோவை தொடர்ந்து நாங்க போடுறதுக்கு உதவியா இருக்கும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மனசுல ஒரு பெரிய கடலை கற்பனை பண்ணி பாருங்க. இருட்டின வானம், சுத்தி முத்தி பார்த்தா வெறும் கருப்பு தண்ணி, காது கிழிற அளவுக்கு அலைகளோட சத்தம். அந்த நடுக்கடல்ல மரப்பலகைகள் முனகுற சத்தம் கேக்குதா? அது சாதாரண சத்தம் இல்ல, அது வரலாறு. 1000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த உலகம் நினைச்சு கூட பார்க்காத ஒரு அதிசயம் அன்னைக்கு நடந்துச்சு. அது வரைக்கும் கடல்னா பயம், கடல்னா மரணம்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு காலத்துல அந்த கடலையே தன்னோட காலடியில போட்ட ஒருத்தன் ராஜேந்திர சோழன். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஏதோ ராஜா ராணி கதை இல்ல. இது ரத்தம், உப்பு காத்து, துரோகம், அப்புறம் மனுஷ மூளைக்கு எட்டாத ஒரு அசாத்தியமான துணிச்சல் பத்தின கதை. 1025ஆம் வருஷம். இந்த வருஷத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையா ஒரு இந்திய அரசன் தன்னோட எல்லைய தாண்டி, கடலை தாண்டி அந்நிய தேசத்துல போய் தன்னோட புலிக்கொடிய நட்ட வருஷம் இது. ஆனா இது எப்படி சாத்தியமாச்சு? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இருக்கிற மாதிரி GPS கிடையாது, டீசல் என்ஜின் கிடையாது, சேட்டிலைட் கிடையாது, ஏன் சரியான திசைகாட்டி கூட இல்லாத காலம் அது. அப்படிப்பட்ட காலத்துல ஆயிரக்கணக்கான யானைகளை, ஆமா சரியா தான் கேட்டீங்க, யானைகளை கப்பல்ல ஏத்திட்டு பல்லாயிரம் கிலோமீட்டர் பயணம் செஞ்சு ஒரு சாம்ராஜ்யத்தையே தரைமட்டமாக்குனாதன்னா அவங்க மனுஷங்களா இல்ல வேற ஏதாவதா? இந்த கதை தஞ்சாவூர்ல இருக்கிற அந்த அமைதியான கோவில்ல தொடங்கல. இது ஆரம்பிச்சது கடல்ல விழுந்த ஒரு சின்ன சலசலப்புல. அந்த காலத்துல, அதாவது 11ஆம் நூற்றாண்டுல, உலகத்தோட வர்த்தகம் முழுக்க கடல் வழியாதான் நடந்துட்டு இருந்துச்சு. சீனாவிலிருந்து பட்டு பீங்கான் வருது, இந்தியாவில இருந்து நறுமணப் பொருட்கள் போகுது. இதெல்லாம் பாதுகாப்பா போய் சேரணும்னா நடுக்கடல்ல ஒரு இடம் ரொம்ப முக்கியம். அதுதான் ஸ்ரீவிஜயம். இன்னைக்கு நாம இந்தோனேஷியா, மலேசியான்னு சொல்றோம்ல, அந்த பகுதிகள் முழுக்க அன்னைக்கு ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தோட கட்டுப்பாட்டுல இருந்துச்சு. இவங்க நிலத்துல பெரிய ஆள் இல்லைனாலும் கடல்ல இவங்க தான் அசுரங்க. ஏன்னா சீனாவிலிருந்து வர்ற கப்பல்கள் இந்தியாவுக்கு போகணும்னா கண்டிப்பா மலாக்கா ஜலசந்தி அப்படிங்கிற ஒரு குறுகிய கடல் பாதை வழியா தான் போகணும். அது ஒரு குறுகிய கடல் பாதை. அதை யாரு கையில வச்சிருக்காங்களோ அவங்க தான் அந்த ஏரியாவுக்கு தாதா. ஸ்ரீவிஜய மன்னர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த வழியா போற சோழ நாட்டு கப்பல்களை மறிக்க ஆரம்பிச்சாங்க. எங்க துறைமுகத்துல நிப்பாட்டு, வரிக்கட்டு, இல்லனா கப்பலை உடைப்போன்னு மிரட்டினாங்க. இது சும்மா வரியில முடிஞ்சிருந்தா பரவாயில்ல. சில நேரங்கள்ல நம்ம ஊர் வணிகர்களை சிறைபிடிக்கிறது, பொருட்களை கொள்ளையடிக்கிறதுன்னு எல்லை மீறி போச்சு.
தஞ்சாவூர் அரண்மனையில ராஜேந்திர சோழன் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவருக்கு இந்த செய்தி வருது. அவரோட அப்பா ராஜராஜ சோழன் ஏற்கனவே கடல்ல பாதி தூரம் வரைக்கும் போய் ஜெயிச்சிட்டாரு. இலங்கை, மாலத்தீவெல்லாம் சோழர் கைக்கு வந்தாச்சு. ஆனா இந்த ஸ்ரீவிஜயம் மட்டும் ஒரு முள்ளு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கு.
சோழ நாட்டு வணிகர்கள், குறிப்பா திசை 1500வர், மணிக்கிராமம் போன்ற வணிகக் குழுக்கள் அழுதுகிட்டே வந்து நிக்கிறாங்க. மன்னரே, கடல்ல நாங்க சுதந்திரமா தொழில் பண்ண முடியல, ஸ்ரீவிஜயத்துக்காரங்க எங்களை நசுக்குறாங்க அப்படின்னு சொன்னப்போ ராஜேந்திரனுக்கு வந்த கோவம் சாதாரண கோவம் இல்ல. அது ஒரு சாம்ராஜ்யத்தையே அழிக்கப் போற பிரளயம். கடல் என்ன அவங்க அப்பன் வீட்டு சொத்தா? என் மக்கள் மேல கை வச்சா அது கடலுக்கு அடியிலிருந்தாலும் சரி, தேடி வந்து அழிப்பேன் அப்படின்னு ராஜேந்திரன் எடுத்த அந்த ஒரு முடிவு தெற்காசிய வரலாற்றையே மாத்தி எழுதுச்சு. ஆனா இதுக்கு இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. கம்போடியா தேசத்துல இருந்து சூரியவர்மன் அப்படின்னு ஒரு ராஜா சோழர்கள் கிட்ட உதவி கேட்டாரு. ஸ்ரீவிஜயம் எனக்கு எதிரா சதி பண்ணுது, நீங்க தான் காப்பாத்தணும்னு ஒரு ஓலையை அனுப்பினாரு. வர்த்தக பகையா, அரசியல் நட்பா, எதுவா இருந்தாலும் ராஜேந்திர சோழன் போருக்கு தயாராகிட்டாரு. ஆனா கடல்ல போர் செய்யறது நிலத்துல சண்டை போடுற மாதிரி கிடையாது. நிலத்துல குதிரை ஓடலாம், யானை மிதிக்கலாம். ஆனா கடல்ல அங்கு எதிரி மனுஷங்க மட்டும் இல்ல, இயற்கையே நமக்கு எதிரிதான். புயல் வரும், அலைகள் கப்பலை தூக்கி வீசும், திசை மாறும். இதையெல்லாம் தாண்டி எப்படி ஒரு பெரிய படைய கொண்டு போறது? ராஜேந்திர சோழன் முதல்ல செஞ்ச வேலை கப்பல்களை தயார் பண்ணதுதான். நாகப்பட்டினம், காவிரி பூம்பட்டினம் துறைமுகங்கள்ல ராத்திரி பகலா வேலை நடக்குது. சாதாரண மீன்பிடி படகு இல்லை இதெல்லாம். இதுக்காகவே பிரத்யேகமா வடிவமைக்கப்பட்ட போர்க்கப்பல்கள். அதுல கலமுகம் அப்படின்னு ஒரு வகை கப்பல் இருந்துச்சு. கற்பனை பண்ணி பாருங்க, கப்பலோட முன்பகுதியில ஒரு பயங்கரமான மிருகத்தோட முகம் இரும்பு அல்லது மரத்துல செதுக்கப்பட்டிருக்கும். இது எதிரி கப்பலை நேருக்கு நேரா மோதி உடைக்கிறதுக்காகவே செய்யப்பட்டது. அப்புறம் மந்தை அப்படின்னு பெரிய சரக்கு கப்பல்கள். இதுல 500 வீரர்கள் வரைக்கும் உட்காரலாம். ஆனா ராஜேந்திரனோட மாஸ்டர் பிளான் என்ன தெரியுமா? சந்தானி கப்பல்கள். இது யானைகளை ஏத்திக்கிட்டு போறதுக்காகவே கட்டப்பட்டது. ஒரு யானை எவ்வளவு எடை இருக்கும்? பல டன்கள். அதுவும் போர் யானை. அது கப்பல்ல சும்மா நிக்குமா? அலையாடும்போது மிரண்டு ஓடினா கப்பலே கவிழ்ந்துடுமே. இதுக்கு சோழ தச்சர்கள் ஒரு டெக்னிக் வச்சிருந்தாங்க. கப்பலோட பலகைகளை இரும்பு ஆணி அடிச்சு இணைக்காம தேங்காய் நார் கயிறுகளால தச்சு அதுல ஒரு விதமான பிசின் பூசி ஒட்டுனாங்க. இதுக்கு பேரு ஸ்டிச்ட் ஷிப்ஸ். ஏன் தெரியுமா? ஆணி அடிச்சா அலைகளோட வேகத்துல கப்பல் விரைப்பா இருந்து உடைஞ்சிடும்.
ஆனா கயிறுனா கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்கும். அந்த நெகிழ்வுத்தன்மை தான் நடுக்கடல்ல அவங்கள காப்பாத்துச்சு. யானைகளை கப்பலோட அடித்தளத்துல தனித்தனி அறைகள்ல கட்டி வச்சாங்க. அவங்களுக்கு பழக்கமான பாகன்கள் கூடவே இருந்தாங்க. மாசக்கணக்குல பயணம் செய்யணும். சாப்பாடு அவல் மூட்டை மூட்டையா ஏத்துனாங்க. கெட்டுப்போகாத கருவாடு, அப்புறம் குடிதண்ணீர் பீப்பாய்கள். ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட மொத்த படையும் நடுக்கடல்ல சமாதியாகிடும். இந்த ரிஸ்கெல்லாம் தெரிஞ்சும் அந்த வீரர்கள் கப்பல்ல ஏறினாங்க. ஏன்னா அவங்களுக்கு ராஜேந்திரன் மேல இருந்த நம்பிக்கை கடலை விட பெருசு. கிபி 1025 கடற்படை கிளம்புது.
வங்கக்கடல் எப்பவுமே ஆபத்தானது. குறிப்பா புயல்கள் எந்த நேரமும் வரும். அன்னைக்கு மாலுமிகள் மனசுல என்ன ஓடி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. கரையை விட்டு நகர்ந்ததும் சுத்தி முத்தி வெறும் நீல நிற தண்ணி தான். ராத்திரியானா வானத்துல நட்சத்திரங்கள் மட்டும்தான் துணை. சோழ மாலுமிகள் விரல் கணக்கு அப்படின்னு ஒரு முறையை வச்சிருந்தாங்க. கையில எந்த நவீன கருவியும் இல்லாம வெறும் விரல்களை வச்சு அடிவானத்துக்கும் நட்சத்திரத்துக்கும் இடையில இருக்கிற தூரத்தை அளந்து தாங்கள் எங்க இருக்கோம்னு கண்டுபிடிச்சாங்க. அது மட்டுமில்ல, கப்பல்ல கூண்டுல அடைக்கப்பட்ட பறவைகள் இருக்கும். வழி தெரியாதப்போ அந்த பறவைகளை திறந்து விடுவாங்க. பறவை எந்த பக்கம் பறக்குதோ அந்த பக்கம் கரை இருக்குன்னு அர்த்தம். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் மரணத்தோட விளிம்புல பயணம். பல மாலுமிகளுக்கு கடல் காய்ச்சல் வந்திருக்கும். சிலருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனா யாரும் பின்வாங்கல. இப்போதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட். வழக்கமா இந்தியாவிலிருந்து ஸ்ரீவிஜயம் போற வணிக கப்பல்கள் எல்லாம் வங்கக்கடலோட வடக்கு வாசல் வழியாதான் உள்ள நுழையும். அங்கதான் ஸ்ரீவிஜயத்தோட கடற்படை காவலுக்கு நிக்கும். எவன் வந்தாலும் வெட்டலாம்னு அவங்க தயாரா இருந்தாங்க. ஆனா ராஜேந்திர சோழன் ஒரு சாதாரண போர் வீரன் இல்ல, அவர் ஒரு தந்திரக்காரன். அவர் என்ன பண்ணாருன்னா, எல்லாரும் போற வழியில போகல. அவரோட கப்பல்கள் சுமத்ரா தீவோட மேற்கு கரை வழியா சுத்தி யாருமே எதிர்பார்க்காத தெற்கு வாசல், அதாவது சுண்டா ஜலசந்தி வழியா உள்ள நுழைஞ்சாங்க. இது ஸ்ரீவிஜய ராஜா சங்கிராம விஜயதுங்கவர்மன் கனவுல கூட நினைக்காத ஒரு தாக்குதல். யோசிச்சு பாருங்க, உங்க வீட்டு வாசல்ல எதிரிய எதிர்பார்த்து காவலுக்கு ஆள் போட்டிருக்கீங்க. ஆனா எதிரி உங்க வீட்டுக்கு பின்னால இருக்கிற ஜன்னலை உடைக்கிட்டு உள்ள வந்தா எப்படி இருக்கும்? அந்த ஒரு அதிர்ச்சி தான் ஸ்ரீவிஜயத்தோட வீழ்ச்சிக்கு முதல் காரணம். இதத்தான் இன்னைக்கு நாம சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்னு சொல்றோம். ஆனா இத 1000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம ஆளு பண்ணிட்டாரு. பாலம்பாங் நகரம் ஸ்ரீவிஜயத்தோட தலைநகரம். மூசி நதிக்கரையில அமைஞ்சிருந்த ஒரு சொர்க்கபுரி.
அங்க இருந்த மக்கள் காலையில எந்திரிச்சு வழக்கமான வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. திடீர்னு ஆத்துல ஆயிரக்கணக்கான கப்பல்கள், அதுல புலிக்கொடி பறக்குது. அவங்க சுதாரிக்கிறதுக்குள்ள சோழ படை கரைய நெருங்கிருச்சு. அந்த துறைமுகத்தை பாதுகாக்க ஆத்துக்கு அடியில இரும்புச் சங்கிலிகள், அயன் செயின்ஸ் கட்டப்பட்டிருந்ததா சொல்லப்படுது. இதனால 15 கப்பல்கள் உள்ள வராம இருக்க இது ஒரு தடுப்பு. ஆனா சோழர்களோட களமுக கப்பல்கள் வேகமா வந்து அந்த சங்கிலிகளை உடைச்சி எறிஞ்சுது. அது மட்டுமில்ல, கப்பல்ல இருந்து ஒரு விதமான நெருப்பு பந்தங்களை வீசுனாங்க. இது பைசாண்டியர்கள் பயன்படுத்தின கிரீக் ஃபயர் தொழில்நுட்பம் மாதிரி. சோழர்கள் உள்ளூர் மூலிகைகள், எண்ணெய், பிசின் கலந்து ஒரு ரசாயன கலவையை வச்சிருந்தாங்க. அது தண்ணியில பட்டாலும் எரியும். ஸ்ரீவிஜய கப்பல்கள் தீப்பந்தமா மாறுச்சு. இப்போதான் உண்மையான ருத்ரதாண்டவம் ஆரம்பம். கப்பல்ல இருந்து பலகைய போட்டு அதுல யானைகளை இறக்குனாங்க. ஸ்ரீவிஜய வீரர்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. கடல்ல இருந்து யானை வருமா? அது மேல உட்கார்ந்து வீரர்கள் அம்பு விடுறாங்க. சோழர்களோட வில்லாளிகள் குறிதப்பாம அடிச்சாங்க. வன்னியர், கைக்கோளர் போன்ற சோழர் படைப்பிரிவுகள் காட்டு தீ மாதிரி நகரத்துக்குள்ள புகுந்தாங்க. அங்க இருந்த ஸ்ரீவிஜய வீரர்கள் சிலம்பம் மாதிரியான தற்காப்பு கலைகள் தெரிஞ்சவங்க தான். கத்தி, ஈட்டி எல்லாம் வச்சு சண்டை போட்டாங்க. ஆனா சோழர்களோட வேகம், அந்த திடீர் தாக்குதல் அவங்களால தாக்கு பிடிக்க முடியல.
அரண்மனை கடத்துவன் முழுக்க சோழர் வசமாச்சு. ஸ்ரீவிஜயராஜா சங்கிராம விஜயதுங்கவர்மன் தப்பிக்க முயற்சி பண்ணாரு. ஆனா ராஜேந்திரனோட வீரர்கள் அவரை விடல. அவரை சூழ்ந்து வளைச்சு பிடிச்சாங்க. அவரோட சேர்ந்து அவரோட சொந்த யானையையும் சிறைபிடிச்சாங்க. இது சோழர் கல்வெட்டுல ரொம்ப கர்வமா சொல்லப்பட்டிருக்கு. அலைக்கடல் நடுவுட் பலகலம் செலுத்தி சங்கிராம விஜயதுங்கவர்மனை அவனது யானையோட அகப்படுத்தினோம். ஒரு ராஜாவ அவரோட சொந்த மண்ணுல அவரோட யானையோட சேர்த்து தூக்குறதுங்கிறது சாதாரண அவமானம் இல்ல. அது ஒரு மரண அடி. பாலம்பாங் விழுந்ததோட போர் முடியல. ராஜேந்திர சோழனோட பசி அடங்கல. புலி பசிச்சா புல்ல தின்னாது, ஆனா வேட்டைய விடாதுங்கிற மாதிரி அவரோட படை அடுத்தடுத்து பல இடங்களுக்கு போச்சு. பண்ணை, மலையூர், மேவிலிம்பங்கம், வளைப்பந்துரு இப்படி 14க்கும் மேற்பட்ட துறைமுக நகரங்களை சோழர்கள் கைப்பற்றினாங்க. கடைசியா அவங்க குறிவச்ச இடம் கடாரம். இது மலேசியாவில இருக்கிற ஒரு முக்கியமான இடம். அங்கேயும் சோழர் படை புகுந்து விளையாடுச்சு. கடாரத்தை ஜெயிச்சதுக்கு அப்புறம்தான் ராஜேந்திர சோழலுக்கு கடாரம் கொண்டான்கிற பட்டமே வந்துச்சு. இன்னைக்கும் தமிழ்நாட்டுல சில ஊர்களுக்கு கடாரம் கொண்டான்னு பேர் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். ஏன் அரியலூர் பக்கத்துல கங்கை கொண்ட சோழபுரம் இருக்கிற மாதிரி கடாரம் கொண்டான்ங்கிற ஊரும் இருக்கு.
இது வெறும் பேர் இல்ல, தமிழன் காலடிப்படாத இடமே இல்லைங்கிறதுக்கான சாட்சி. இந்த வெற்றியோட அடையாளமா சோழர்கள் அங்கிருந்து நிறைய பொக்கிஷங்களை கொண்டு வந்தாங்க. அதுல ரொம்ப முக்கியமானது வித்யாதர தோரணம், விடியாதரா தோரணா அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்தினங்களால் இழைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய நுழைவாயில், வார் கேட்டுன்னு சொல்லுவாங்க. ஸ்ரீவிஜயத்தோட கௌரவ சின்னம் அது. அதை அப்படியே பேர்த்து எடுத்து கப்பல்ல ஏத்தி தஞ்சாவூருக்கு கொண்டு வந்தாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய கேட்டையே கழட்டிட்டு வராங்கன்னா அவங்களுடைய வலிமை என்ன? அது மட்டும் இல்ல, அங்கிருந்து தங்கம், வைரம், அரிய வகை பொருட்கள்னு கப்பல் கப்பலா கொண்டு வந்தாங்க. ஆனா ராஜேந்திர சோழல் அந்த நாட்டை தன்னோட நேரடி ஆட்சியில வச்சுக்கல. அவர் அங்கேயே தங்கி ஆட்சி பண்ணல. ஏன்? இது வரலாற்றுல ஒரு பெரிய கேள்விக்குறி. அவ்வளோ தூரம் போய் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஜெயிச்சுட்டு ஏன் சும்மா திரும்பி வரணும்? சில வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சோழர்களுக்கு நிலத்தை பிடிக்கணுங்கிற ஆசையை விட வணிகத்தை பாதுகாக்கணுங்கிறது தான் முக்கியம்னு. நீ எனக்கு கப்பங்கட்டு, என் வணிகர்களை தொந்தரவு பண்ணாத, அது போதும் அப்படிங்கிற பாலிசி தான். ஸ்ரீவிஜயராஜா சங்கிராம விஜயதுங்கவர்மனை சிறைபிடிச்சு சோழ நாட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவரை மன்னிச்சு இல்ல அவரோட வாரிசுகளை திரும்பவும் ஸ்ரீவிஜய அரியணையில உட்கார வச்சதா தெரியுது. ஆனா அது ஒரு சுதந்திரமான அரசா இல்ல, சோழர்களுக்கு கட்டுப்பட்ட ஒரு பொம்மை அரசு. இதுக்கப்புறம் பல வருஷங்களுக்கு தமிழ் வணிகர்கள் அந்த பகுதியில ராஜா மாதிரி வலம் வந்தாங்க. சுமத்ரா தீவுல லோபு துவாங்கிற இடத்துல கிடைச்ச கல்வெட்டு அங்க தமிழ் வணிகர்கள் எவ்வளவு அதிகாரத்தோட இருந்தாங்கன்னு காட்டுது. இன்னொரு சுவாரஸ்யமான கிசுகிசுவும் இருக்கு. மலாய் இலக்கியமான செஜாரா மலாயு, மலை அன்னல்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ராஜேந்திர சோழன் அங்க ராஜசோழன்னு சொல்லுவாங்க, ஸ்ரீவிஜய ராஜாவோட மகளான ஓனங்கியூவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்லுது.
இது உண்மையான்னு நமக்கு தெரியாது. ஆனா வெற்றியாளர் தோற்றவரோட குடும்பத்தோட உறவு வச்சுக்கிறது அந்த காலத்துல சகஜம்தான். ஒருவேளை ரத்தத்துல முடிஞ்ச போர் உறவுல முடிஞ்சிருக்கலாம். ஆனா ஸ்ரீவிஜயராஜா சங்கிராம விஜயதுங்கவர்மனோட இன்னொரு மகள் போருக்கு பயந்து தப்பிச்சு ஜாவா தீவுக்கு ஓடி போயிட்டான்னு, அங்க இருந்த ஏர்லங்கா மன்னனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சோழர்களுக்கு எதிரா பழிவாங்க துடிச்சான்னு கூட கதைகள் இருக்கு. வரலாறு எப்பவுமே ஒரு பக்கம் மட்டும் இருக்காதுல்ல. இப்போ இந்த கதையோட முடிவுக்கு வருவோம். ராஜேந்திர சோழன் வெற்றி வாகை சூடி திரும்பினார். தஞ்சாவூர் மக்கள், கங்கை கொண்ட சோழபுரம் மக்கள் எல்லாரும் அவரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான்னு கல்வெட்டுகள் செதுக்கப்பட்டுச்சு, கோவில்கள் கட்டப்பட்டுச்சு. ஆனா அந்த 1025ஆம் வருஷம் நடந்த அந்த பிரம்மாண்டமான போரோட உண்மையான சுவடுகள் இப்போ எங்க இருக்கு? பாலம்பாங்ல இருந்த அரண்மனைகள், சோழர்கள் இடிச்சு தள்ளின கோட்டைகள் எல்லாமே காலத்தோட வேகத்துல அழிஞ்சு போச்சு, கடல்ல மூழ்கி போச்சு. ஆனா அந்த கடல் அது மட்டும் இன்னும் அப்படியே தான் இருக்கு. இன்னைக்கு நீங்க சென்னை மெரினா பீச்லயோ இல்ல நாகப்பட்டினம் கடற்கரையிலயோ நின்னு கடலை பார்க்கும்போது அது சும்மா அலையடிக்கிற தண்ணின்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் உன்னிப்பா கவனிங்க. அந்த அலைகளுக்கு அடியில 1000 வருஷத்துக்கு முன்னாடி போன அந்த ஆயிரக்கணக்கான கப்பல்கள், அந்த யானைகளோட பிளிரல் சத்தம், வாள்களோட மோதல் சத்தம், ரத்தம் சிந்தின அந்த வரலாறு இன்னும் புதைஞ்சு கிடக்கு. ராஜேந்திர சோழன்கிற ஒரு தனி மனிதனோட அசாத்தியமான கனவு தான் இன்னைக்கு வரைக்கும் தெற்காசியாவுல தமிழர்களோட அடையாளத்தை நிலைநிறுத்தியிருக்கு. அந்த கனவுக்காக எத்தனையோ பேர் நடுக்கடல்ல செத்து மடிஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கல்லறை கூட கிடையாது. இந்த கடல் தான் அவங்களோட கல்லறை. வரலாறுங்கிறது வெறும் பாடம் இல்ல, அது ஒரு பாடம் கற்பிக்கிற பாடம். நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது நாம யாருன்னு புரிஞ்சுக்க உதவும். ராஜேந்திர சோழன் நமக்கு சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். எல்லைகள் நிலத்தோட முடிவதில்லை. உன் கனவு இருக்கும் வரை வானமும் கடலும் கூட உனக்கு எல்லைதான். அந்த பெருமையோட, அந்த திமிரோட அடுத்த முறை கடலை பார்க்கும்போது ஒரு நிமிஷம் ராஜேந்திர சோழனை நினைச்சு பாருங்க. ஏன்னா அவர் வெறும் ராஜா இல்ல, அவர் கடலின் ராஜா.